தமிழகத்தில் 2026இல் நடைபெறும் சட்டப்பேரவைத் தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும் என்று தமாக தலைவர் ஜி.கே. வாசன் கூறினார். தமாக சார்பில் காமராஜரின் 122வது பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டம் திருச்சி தென்னூரில் நேற்று மாலை நடைபெற்றது. கட்சித் தலைவர் ஜி.கே. வாசன் தலைமை வகித்து பேசியதாவது: வலிமையான தமிழகம், வளமான பாரதம் அமைய வேண்டும் என்பதுதான் தமாகவின் கொள்கை. 2026 சட்டப்பேரவைத் தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும். இவ்வாறு ஜி.கே. வாசன் பேசினார். தொடர்ந்து பல்வேறு கட்சி தலைவர்கள் பேசியதாவது: தமிழகத்தில் ஆட்சி மாற்றம் ஏற்பட வேண்டுமானால் அரசியல் மாற்றம் நடக்க வேண்டும். தேசிய ஜனநாயக கூட்டணி 2026இல் ஆட்சி அமைக்க வேண்டும். பெரிய பொருளாதார மாநிலமாக தொடர்ந்து 45 ஆண்டுகளாக இரண்டாம் இடத்தில் இருந்து வந்த தமிழகம் தற்போது மூன்றாம் இடத்துக்கு சென்றுள்ளது. இதே நிலை நீடித்தால் 2029ஆம் ஆண்டு ஆறாம் இடத்துக்கு சென்றுவிடும். தமிழகம் நீர், கல்வி, விவசாயத்தில் அதல பாதாளத்தை நோக்கி செல்கிறது. ஆட்சி மாற்றத்துக்கான முன்னோட்டமாக இந்த கூட்டம் நடக்கிறது. வாரம் ஒரு படம், ஆட்டம் பாட்டம், ஏதாவது ஒரு பிரச்சனை, சாராயம் என மக்களை சிந்திக்க விடாமல் திமுக பார்த்துக் கொள்கிறது. தேசிய ஜனநாயக கூட்டணி 2026இல் தமிழகத்தில் ஆட்சி அமைக்க வேண்டும் என்றால் நாம் அனைவரும் ஒரே மூச்சு, ஒரே உயிர், ஒரே உடலாக இருந்து சிந்தித்து பணியாற்ற வேண்டும். ராஜாஜி, ஓமந்தூர் ராமசாமி ரெட்டி, குமாரசாமி ராஜா, காமராஜர் போன்ற நல்ல தலைவர்கள், ஒழுக்கமானவர்கள், நேர்மையானவர்கள் முதல்வர்களாக இருந்து ஆட்சி செய்த நிலையில் இன்று கொள்ளையர்கள் அமர்ந்து ஆட்சி செய்யும் நிலை ஏற்பட்டுள்ளது. நல்லவர், நேர்மையானவர், ஒழுக்கமானவர் முதல்வராக பொறுப்பேற்க வேண்டுமெனில் 2026இல் ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்த மக்கள் தயாராக வேண்டும். ஆந்திராவில் சைக்கிள், தாமரை, பவன் கல்யாண் கட்சி இணைந்து ஆட்சி நடக்கிறது. அதேபோல 2026இல் தமிழகத்தில் தாமரை, சைக்கிள், மாம்பழம் இணைந்து காமராஜர் ஆட்சி நடத்தும். காசுக்காக வாக்களிக்கும் கலாச்சாரத்தை அரசியல்வாதிகள் உருவாக்கி வைத்ததை எண்ணி தலைக்குனிவு ஏற்படுகிறது. விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் பாமக தோல்வியுற்றாலும் சிறப்பான வாக்குகள் பெற்றுள்ளது. மக்கள் உண்மைக்கு ஆதரவாக இருப்பதை அது எடுத்து காட்டுகிறது. மக்கள் விரும்பும் நேர்மையான ஊழலற்ற பூரண மதுவிலக்கு ஆட்சி தர வேண்டும் என்பதே எங்கள் கனவு. தமிழகத்தில் பூரண மதுவிலக்கு அமலில் இருந்தது. கருணாநிதி ஆட்சிக்கு வந்ததும் மதுவிலக்கை நீக்கி 3 தலைமுறைகளை நாசமாக்கினார். காமராஜர் நூற்றாண்டு விழாவை காங்கிரஸ் கட்சிக்கு அடுத்தபடியாக பாமக தான் கொண்டாடியது. தமிழகத்தில் லஞ்சம், ஊழல், கொள்ளை பெருக்கிவிட்டது. தமிழகத்தில் மாற்றம் வேண்டும். மக்கள் நல்ல முடிவு எடுக்க வேண்டிய தருணம் தற்போது உருவாக்கியுள்ளது. முன்னதாக நடந்து முடிந்த லோக்சபா தேர்தலில் அதிமுக கடும் தோல்வியை தழுவியது விவாதமாக மாறியிருக்கும் நிலையில் மீண்டும் பாஜகவுடன் கூட்டணியா என்ற கேள்விக்கு 2026 தேர்தலிலும் பாஜகவுடன் கூட்டணி இல்லை என அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி விளக்கமளித்திருக்கிறார். நடந்து முடிந்த லோக்சபா தேர்தலின் முடிவுகள் ஜூன் 4ஆம் தேதியன்று வெளியாகின. இதில் தமிழகத்தில் 40 தொகுதிகளில் திமுக மற்றும் அதன் கூட்டணி கட்சிகள் அமோக வெற்றி பெற்றன.
தமிழகத்தின் பிரதான எதிர்க்கட்சியாக இருந்த அதிமுக பல இடங்களில் மூன்றாம் இடத்திற்கு சென்றது. பாஜக இந்த தொகுதிகளில் இரண்டாவது இடத்தை பிடித்தது. இப்படி இருக்கையில் தேர்தல் முடிவுகள் குறித்து செய்தியாளர்களை சந்தித்த அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி பல்வேறு கேள்விகளுக்கு பதிலளித்தார். அப்போது மீண்டும் பாஜகவுடன் கூட்டணியா என்று கேள்வி முன்வைக்கப்பட்டது. இதனை மறுத்த எடப்பாடி 2026 தேர்தலில் பாஜகவுடன் கூட்டணி இல்லை என விளக்கமளித்திருக்கிறார். அவர் பேட்டியளித்ததாவது: சட்டமன்ற தேர்தலுக்கும் மக்களவை தேர்தலுக்கும் நிறைய வேறுபாடுகள் உள்ளன. சட்டமன்ற தேர்தல் வந்தால் மக்கள் எங்களுக்கு சாதகமாக வாக்களிப்பார்கள். திமுக, அதிமுக இரண்டு கட்சிகளுமே மாறி மாறி வெற்றி தோல்வியை கண்டு வருகின்றன. ஆட்சி அதிகார பலம், பணபலத்தை வைத்து பல கட்சிகள் பிரச்சாரம் செய்தன. அதிமுக சார்பில் நான் மட்டுமே பிரச்சாரம் செய்தேன். தேமுதிக சார்பில் பிரேமலதா பிரச்சாரம் செய்தார். பாஜகவுடன் கூட்டணி இருந்திருந்தால் வென்றிருப்போம் என்று நடந்து முடிந்ததை பற்றி பேசக்கூடாது. தேர்தலுக்கு முன்பு அண்ணாமலை பல கனவுகளை கண்டிருப்பார். அண்ணாமலையின் கனவு பலிக்கவில்லை என்பதால் இப்படி பேசுகிறார். பாஜகவுடன் இனி கூட்டணி இல்லை. எதிரிகளுடன் சேர்ந்து கொண்டு கட்சிக்குள் குழப்பத்தை ஏற்படுத்த சிலர் முயற்சிக்கிறார்கள். அதிமுக மீண்டும் வலுப்பெறும். தேர்தலில் வெற்றி தோல்வி என்பதெல்லாம் பின்னடைவாக எடுத்துக்கொள்ள முடியாது. தேசிய கட்சிகள் வெற்றி பெறும் வரை நம்மை பயன்படுத்திக் கொள்கின்றனர், பின்னர் கண்டுகொள்வதில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.